அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். திருப்புகழ் தரிசனம் என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் தனித்தனியானது. அருணகிரிநாத பெருமான் செய்து கொடுத்த இந்த அற்புதமான தரிசன பாதையை புரிந்து கொள்வதற்கு ஒருத்தருடைய கையை பிடிச்சி அவருடைய வழியிலேயே போகணும். அது யாருடைய கைனா அருணகிரிநாதருடைய கை தான். அருணகிரிநாதர் ஒவ்வொரு கோவிலுக்கும் பயணப்படுவது, ஒரு கோவிலுக்கு போறார் அப்படின்னா அந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணுவதில்ல, முருகப்பெருமான் முடிவு பண்றார். அவர் மனசுல வந்து சொல்றார், இந்த கோவிலுக்கு வா, இந்த கோவிலுக்கு வான்னு சொல்றார். அப்படி திருப்போரூர்னு ஒரு அற்புதமான திருக்கோவில் இருக்கு. அங்க முருகனை பத்தி அற்புதமாக திருப்புகழை பாடி முருகனை தரிசனம் பண்ணி அந்த தலை ஆத்திரையை முடித்து கொண்டு நேரா இன்னொரு கோவிலுக்கு போகணும்னு முடிவு பண்றார். அந்த கோவிலுக்கு போலான்னு முடிவு பண்ணி பயணப்பட்டு கொஞ்ச தூரம் பயண களைப்புல தூங்கும்போது முருகப்பெருமான் கனவுல வந்து வல்லக்கோட்டையை மறந்தீரோ அப்படின்னு கேட்கிறார். உடனே அங்கு திருப்போரூரிலிருந்து காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வல்லக்கோட்டைங்கிற முருகனுடைய திருக்கோவிலுக்கு செல்கிறார். வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி கோவில் ரொம்ப பிரசித்தமானது, எல்லாருக்கும் ஏகதேசம் தெரிஞ்சிருக்கும். இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல மிக உயரமான முருகனுடைய விக்கிரகம் அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான கோவில் வல்லக்கோட்டை முருகன் கோவில். இந்த கோவிலினுடைய அற்புதமே என்னன்னா முருகப்பெருமானுடைய கை. பொதுவாகவே முருகனை பார்த்தோன்னே நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு உள்ளுக்குள்ள ஒரு வரி வரும், யாமிருக்க பயமேன். இந்த யாமிருக்க பயமேனுங்கிற அந்த வசனத்தை சொன்ன இடமே வல்லக்கோட்டை தான். வல்லன்கிற அசுரன் தன்னுடைய அசுர சக்தியினால் தேவர்களை எல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்துறான். இந்த கதைகளை நீங்க படிக்கும் போதே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஏன் வந்து எப்பவுமே வந்து இந்த அசுரர்களுக்கெல்லாம் சக்தி வந்தா நேரா போய் தேவர்களை துன்பப்படுத்துறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். பொதுவாகவே வந்து எந்த இடத்துல பணமும் செல்வாக்கும் இருக்கிறதோ அந்த இடத்தில் ஞானமும் அறிவும் இல்லைன்னா அது நேரா தீய வழிக்குத்தான் கொண்டு போய் சேர்க்கும். ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஞானமும் அறிவும் இல்லை, ஆனா அந்த இடத்துல அதிகப்படியான பணமும் செல்வாக்கும் இருக்குன்னா அது சுத்தி இருக்க அத்தனை பேருக்கும் தீமையை விளைவிக்கும். அதனால்தான் இன்னைக்கும் சொல்றோம், நல்லவன் கையில ஆட்சி போகணும், கெட்டவங்க கையில ஆட்சி போகக்கூடாது, இப்படி எல்லாம் நிறைய நம்ம சொல்றோம். நல்லவர் தீயவர் அப்படிங்கிற இந்த பாகுபாடை சொல்லக்கூடியதுதான் இந்த அசுர தேவ யுத்தம். அப்ப இந்த வல்லன்கிற அசுரன் தனக்கு கிடைச்ச அந்த பலத்தினால தேவர்களை எல்லாம் போய் துன்பப்படுத்திக்கிட்டே இருக்கான், சும்மா சீண்டிக்கிட்டே இருக்கான். தேவர்கள் பொறுக்க முடியாம முருகன்கிட்ட போய் முறையிடுகிறார்கள். அப்ப முருகன் சொன்னாரா, கையை உயர்த்தி, கவலைப்பட வேண்டாம், யாமிருக்க பயமே, நான் அவனை பார்த்து கொள்கிறேன்னு சொல்லி அவனுடைய கோட்டையை தன்வயப்படுத்தி கொண்டு அந்த வல்லன்கிற அசுரனை அழித்து அவனுக்கு முக்தி கொடுத்து அந்த கோட்டையை வல்லக்கோட்டையாக மாற்றி அந்த இடத்தில் முருகப்பெருமான் தேவர்களுக்கு காட்சி கொடுத்தார்.
அங்க ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துக்கு பெயர் பாதிரி மரம்னு பேரு. அந்த பாதிரி பூ அப்படின்னு ஒரு பூ இருக்கு. அந்த மரத்துக்கு கீழே முருகப்பெருமான் இந்த அற்புதமான திருவிளையாடலை நடத்தினார். பாதிரி பூ மரத்துக்கு கீழே. பிற்காலத்தில் நாரத மகரிஷி இந்த அற்புதமான வல்லக்கோட்டைங்கிற இடத்துல முருகனுடைய கோவிலை உருவாக்க வேண்டும்னு சொல்லி பகீரதன்கிற ஒரு மன்னனுடைய வாழ்க்கையில் அவனுடைய ஆணவத்தை அடக்கி அவனுக்கு பாடத்தை புகட்டி துர்வாச முனிவரால் அங்கு ஒரு அற்புதமான கோவிலை கட்ட வைத்தார். துர்வாச முனிவர், பகீரதன், அதே போன்று நாரத மகரிஷின்னு எண்ணற்ற தேவர்கள் எல்லாம் வழிபட்ட இடம்தான் இந்த வல்லக்கோட்டைன்னு சொல்லக்கூடிய அற்புதமான முருகப்பெருமானுடைய திருக்கோவில். கிட்டத்தட்ட முருகப்பெருமான் 7 அடி உயரத்துல வள்ளி தேவசேனா சமேதராக காட்சி கொடுக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம். இந்த வாழ்க்கையில இழந்த சொத்தை மீட்டெடுக்க வேண்டும். நம்ம நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய சம்பாதிக்கிறாங்க. ஆனா சம்பாரிச்ச அத்தனையுமே நம்ம விட்டு போய்கிட்டே இருக்கு சார், வீட்டுல தங்க மாட்டேங்குது, இனம் புரியாத வேதனை, இதெல்லாம் இருக்கக்கூடிய நபர்கள் கட்டாயம் இந்த வல்லக்கோட்டை முருகனை போய் தரிசனம் பண்ணணும். வல்லக்கோட்டை முருகனை தரிசனம் பண்றது இல்லாம அருணகிரிநாதர் அருளியே இந்த அற்புதமான வல்லக்கோட்டை திருப்புகழ்ல ஏதாவது ஒரு திருப்புகழை முருகன் சன்னதியில் நின்று பாட வேண்டும். இந்த வல்லக்கோட்டைக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது, கோடை மாநகர் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கிறது. அருணகிரிநாத பெருமான் இந்த வல்லக்கோட்டைக்கு வரார். இந்த வரலாறெல்லாம் அவருக்கு ஞான கண்ணுல புலப்படுது. அதெல்லாம் பார்த்தோன்னே இவருக்குள்ளுக்குள்ள ஒரு சித்திரம் ஒன்று தோன்றுது. எப்பவுமே திருப்புகழை வந்து பாடும்போதே அதை நீங்க அப்படியே ஒரு வரைபடமா ஒரு பெயிண்டிங்கா மாத்துனீங்கன்னா அற்புதமான ஒரு கதை வடிவம் ஒண்ணு வரும். இன்னைக்கு நம்ம அப்படி ஒரு திருப்புகழை தான் பார்க்க போறோம். ஆதி முதல் நாள் அப்படின்னு தொடங்கக்கூடிய அற்புதமான கோடை நகர் திருப்புகழ். அருணகிரிநாத பெருமான் சொல்றார், ஆதி முதல் நாளில் எந்தன் தாய் உடலிலே இருந்து. ஆதி முதல் நாள்னு சொல்றார். இந்த ஆதிங்கிற ஒரு வார்த்தை எதை குறிக்குது அப்படின்னா, இன்னைக்கு நேத்து இல்ல, எத்தனையோ வருடங்கள் எத்தனையோ பிறவிகள் தோறும் என்னுடைய தாய் உடலிலே தங்கிக் கொண்டே இருந்து பிறந்து கொண்டே இருந்தேன். எப்படி வந்து பிறந்தமா சொல்றார், ஆக மலமாகி நின்று புவி மீது. மலம்னு சொன்னாலே இந்த தீவினைகளினுடைய கழிவினுடைய எச்சமாக உடம்பிலே அந்த கழிவுகளை தேக்கி கொண்டு தேக்கி கொண்டு ஒவ்வொரு தடவையும் பிறக்கிறேன், அந்த கழிவுகளிலிருந்து தான் நான் பிறக்கிறேன்னு சொல்றார். ஆக மலமாகி நின்று புவி மீதுங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பிறவியில நம்ம அனுபவிக்கக்கூடிய துன்பத்திற்கெல்லாம் ஏதோ ஒரு ஜென்மத்துல நம்ம தேக்கி வைத்த அந்த கழிவுகள் தான் காரணம். கழிவுகள்ல இருந்து என்ன உற்பத்தி ஆகும்? கழிவுகள் தான் உற்பத்தி ஆகும். இந்த கழிவுகள்னால பிறந்த சுவாமிங்கிறார். ஆதி முதல் நாளில் எந்தன் தாய் உடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீது. இப்படி மலத்திலிருந்து தான், இந்த தீவினையிலிருந்து தான் நான் பிறந்திருக்கேன், இந்த தீய கர்மாலிருந்து தான் பிறந்திருக்கேன் அப்படிங்கிறது தெரியாம பிறக்கும் போதே ஆசையோடு பிறந்தோமா சொல்றார். ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்துங்கிறார். ஆசையுடனே பிறந்துன்னு சொல்லும் போதே ஒரு குழந்தை பிறக்கும் போதே அது இப்படித்தான் இருக்குங்கிறது ஆல் ப்ரீடிட்டர்மைண்ட், இப்படித்தான் அதனுடைய வாழ்க்கை இருக்குங்கிறது எல்லாமே தீர்மானிக்கப்பட்டது. ரமண மகரிஷி அழகா சொல்லுவார் என்னன்னா, இங்க இது எல்லாமே முன்னாடியே எழுதி வைக்கப்பட்டதுப்பா, இது எல்லாமே ப்ரீடிட்டர்மைண்ட், எதுவுமே இந்த பூமியில் சாதாரணமாக எதர்ச்சியாக நடப்பதில்லை, எல்லாமே எழுதி வைக்கப்பட்டதுங்கிறார். எழுதி வைக்கப்பட்டதுன்னா என்ன? யாரோ உட்கார்ந்து எழுதுனதா? இல்ல இல்ல, அவன் அவனுடைய விதியை அவன் எந்தோ ஜென்மத்தில் செய்த கர்மவினையை அவன் தீர்மானித்து விட்டான், அதனுடைய வினைப்பயனை தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டே இருக்கிறான். அது இப்ப இப்படித்தான் நடக்கும். அது தெரியாம குழந்தையா பிறக்கும் போதே ஆசையோடு பிறந்து நேசத்தோடு வளர்ந்து எல்லா சுத்தி இருக்கவங்க எல்லாம் இவன் டாக்டர் ஆமா, இன்ஜினியர் ஆமா, அது அப்படியாமா இப்படியாவான்னு எதையோ சொல்லி நேசமுடனே வளர்ந்து அதுக்கடுத்து சொல்றார் ஆள் அழகன் ஆகி நின்று விளையாடிங்கிறார். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ஆள் அழகன் ஆகி நின்று விளையாடிங்கிறார். இந்த உலகத்துல நம்ம நினைச்சோம், இந்த எவ்வளவு அழகா இருக்கு, இந்த உடம்புக்கு என்னென்னலாம் போட்டு எல்லாம் வளர்த்தணும், எல்லாம் பண்ணோம். ஒரு சின்ன உதாரணம், நேத்து ஹீரோயினா இருந்த ஒரு மிகப்பெரிய பேரழகி இன்னைக்கு பார்த்தா அந்த முகத்தை பார்க்க முடியல. அப்ப அந்த அழகு எங்க போச்சு? இருக்கும்போது எல்லாரும் கொண்டாடினாங்களே அழகு அழகு அழகு. நம்மளும் அப்படித்தானே. நிறைய பேர் யோசிப்பீங்க, நம்ம சின்ன வயசுல எப்படி இருந்தோம், இளைஞனா இருக்கும்போது நம்மளுடைய வாலிப வயதுல என்னென்னலாம் நினைச்சோம், இப்படி இருப்போம் அப்படி இருப்போம், அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம், எல்லாமே கனவு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கே. அப்ப இதையெல்லாம் என்ன, இதுக்காகவா நம்ம இப்படியே ஓடிக்கிட்டு இருந்தோம்? இந்த உடம்புக்காக என்னென்ன பண்ணோம், பவுடர் போடுறாங்க, அதை போடுறாங்க, இதை போடுறாங்க, ஆனா இதெல்லாம் தங்குமான்னு கேட்டா தங்காதே. அப்ப அழியக்கூடிய ஒரு பொருளுக்கு நம்ம அழியாதுன்னு நினைச்சு அதை பாதுகாத்துக்கிட்டே இருக்கோம். ஆனா அழகனா இருந்தேன், அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன்னு கொஞ்ச நாள்லயே மாறி போதே. ஆளழகன் ஆகி நின்று விளையாடி. அதுக்கப்புறம் சொல்றார் என்னன்னா, நான் தான் இந்த உலகத்துக்கே ராஜான்னு அவ்வளவு சந்தோஷமா பூமி பூரா திரிஞ்சமா சொல்றார். பூதளம் எல்லாம் திரிந்துங்கிறார். பூதளம்னா இந்த பூமி, பூமி முழுக்க திரிஞ்சு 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 மாதருடனே இணைந்து, அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல கல்யாணம் ஆயிடும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சந்தோஷமா இருப்போம்னு சொல்லி மாதருடனே இணைந்து, அதுக்கப்புறம் உங்க எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு குடும்பம்னு வந்துருச்சுன்னா அதை சேர்க்கணும், இதை சேர்க்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு எல்லாம் வேணும் வேணும் வேணும்னு சொல்றாரு. புவி மீதில் வேண்டும் என்றே பொருள் தேடி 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 சேர்த்து வச்சு ஒரு கட்டத்துக்கு மேல தனக்காக வாழ்ந்த நொடிகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. பணத்துக்காகவும் பேருக்காகவும் புகழுக்காகவும் வேணும் வேணும்னு சேர்த்து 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 கடைசியில ஓஞ்சி ஒரு கட்டத்துக்கு மேல இன்னமும் நம்மளுக்கு போகுதான்னு கேட்டா போகாது. வயசான காலத்துல போய் ஒருத்தட்ட, ஐயா உங்க எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருச்சா, இப்ப திருப்தியா இருக்கீங்களான்னு கேட்டா, எங்க அவளுக்கு கல்யாணம் நடந்தா சரி, எங்க இது வந்தா போதும், சரி அப்படித்தான் போச்சுன்னா வயசான காலத்துல எல்லாம் எல்லா ஆசையும் போகுதான்னு கேட்டா பல்லும் கிடையாது, முறுக்கு மேல கூடி ஆசை விட முடியல. அப்படி சேர்த்து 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 சொல்றாரு. இந்த போதைன்னு சொல்லுவாங்களே, ஒரு விஷயத்துக்கு அடிமையாகிற மாதிரி இதே மாதிரி இந்த போதைக்குள்ள அடிமையாகி அடிமையாகி பால் நரகுல போய் விழுவமா. பால் நரகுன்னு சொல்றாரு. அது என்ன நரகம் சொர்க்கம்? வாழக்கூடிய வாழ்க்கை சொர்க்கமா நரகமான்னு கேட்டா அவரவர் வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் வாழ்நாள்ல தான் இருக்குமே ஒழிய செத்து போனதுக்கு அப்புறம் கிடையாது. இப்படியே ஒரு உண்மையை தெரியாம இதே மாதிரி பிறந்து இறந்து பிறந்து இறந்து ஒவ்வொரு பிறவியும் இப்படியே வாழ்ந்துகிட்டு இருந்தா இது சொர்க்கமா இருக்குமா? நரகமா தானே இருக்கும். அதனால சொல்றார், இந்த போதைக்குள்ள திரிந்து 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 பால் நரகுல போய் வீழாம முருகா சொல்றார், உன் மலர் திருவடியை, உன் பூ போன்று இருக்கக்கூடிய மலர் திருவடியை நினைத்து அன்பு செய்ய எனக்கு அருள்வாயேங்கிறார். முருகா இதெல்லாம் எனக்கு புரிஞ்சிருச்சுப்பா. அந்த ஒரு நிமிஷத்துல அருணகிரிநாதருடைய மொத்த பிறவியும் அவருக்கு தரிசனம் கிடைக்குது. இதே மாதிரி தானே பிறந்து பிறந்து இறந்துகிட்டு இருந்தேன், இது எனக்கு வேண்டாம், உன்னுடைய திருவடியில அன்பு செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுன்னு சொல்றார். உன் பூ மலரடியில், உன் பூ திருவடியில் அன்பு செய்யுகின்ற அந்த ஒரு வித்தியாசமான இந்த உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத அந்த அன்பை எனக்கு கொடுங்கிறார். உன்னுடைய மலர் திருவடியில அன்பு வைக்கக்கூடிய தகுதியை எனக்கு தருவாயேன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து சொல்றார், சீதை கொண்டு போகும் அந்த ராவணனை மாள வென்ற தீரன் அரி நாரணன் முருகோனேங்கிறார். சீதையை கொண்டு போன அந்த ராவணனை அப்படியே வதம் செய்த அந்த ராமபிரானுடைய மருமகனேன்னு சொல்றார். ஏன் சம்பந்தமே இல்லாம இங்க ராவணனை சொல்றார்? முன்னாடி ஒரு சித்திரத்தை காட்டுறார். ஏன் இந்த மாதிரி நம்ம வாழ்க்கை நரகமாச்சுன்னா ஆசைக்காகத்தான் ஓடிக்கிட்டே இருந்தோம். இந்த ஆசை எங்கிருந்து வந்தது? கண் ஒரு விஷயத்தை பாக்குது, காது ஒரு விஷயத்தை கேட்குது. உதாரணத்துக்கு ஒரு வீட்டை நான் பாக்குறேன், எப்படி இருக்கு, இதை நான் வாங்கினா பரவாயில்லையேன்னு அந்த வீட்டு மேல ஆசை வருது. ஒரு பாட்டு ஒண்ணு கேட்கிறேன், பாட்டு நல்லா இருக்கே, இதை கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி அந்த காது ஒரு பக்கம் ஆசையை தூண்டுது. ஒரு வாசடிக்குது, இந்த வாசத்தை மேல பூசணுமேன்னு இந்த மூக்கு ஒரு பக்கம் ஒரு ஆசையை தூண்டுது. ஒரு விஷயத்த சாப்பிட்றோம், சுவை நல்லா இருக்கேன்னு அதுக்கு அடிமையாகிறோம். இந்த உடம்புனால சில சுகத்தை அனுபவிக்கிறோம், இந்த உடம்பு சில ஆசையை தூண்டி விடுது. இந்த ஐம்புலனோடு சேர்ந்து கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள்னு 10 விஷயங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடியது, அதனுடைய ஆசையினால் சீரழிக்கக்கூடியது. அந்த 10 தலைதான் ராவணன். ராவணனுக்கு 10 தலைன்னு சொல்றாங்கல்ல, அந்த நரகமான வாழ்க்கைக்கு காரணமா இருக்கக்கூடியது இந்த 10 விஷயங்கள். அதை தலையா கொண்ட ராவணன்னு சொல்லாம நமக்கு சொல்றார். சீதை கொண்டு போகும் அந்த ராவணனை மாளவென்ற தீரன் அரி நாரணன் தன் மருகோனே. அதுக்கடுத்து ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லுகிறார். என்னன்னா, இப்படி ஐம்புலனை அடக்கி முருகனுடைய திருவடியை அடைந்து விட்டால் எப்பேற்பட்ட வாழ்க்கை கிடைக்குமா சொல்றார். தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால் அரி பிரம்மாவாகி நின்று தேட அறியாதவனாகி நின்ற பிரம்மா தேவர்கள் முனிவர்கள் யாருனாலையும் பார்க்க முடியாத சிவபெருமானுடைய மகனாக நிற்கக்கூடிய முருகோனே திருவண்ணாமலையை சொல்லுகிறார். எங்கிருந்து எங்க போறாரு பாருங்க. நிற்கக்கூடியதோ கோடை நகர்ல, சொல்லக்கூடியதையோ திருவண்ணாமலையை சொல்றார். என்னன்னா ஏன் இந்த இடத்துல திருவண்ணாமலை மலையை சொல்றாருன்னா, ஒரு சின்ன ரொம்ப ஒரு ஒரு அணுவை விட கேவலமான ஒரு பிறவியா வாழ்ந்துகிட்டு இருக்க நீ முருகப்பெருமானுடைய அருளை அடைந்து விட்டால் மலையை விட மிகப்பெரிய உயரத்திற்கு செல்வாய்ன்னு சொல்லுவதற்காக தேவர்கள் முனிவர்கள் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் யாருனாலையும் பார்க்க முடியாத அற்புதமாகி சிவபெருமானுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய முருகனே உன்னுடைய திருவடியை எனக்கு காட்டுவாயாகன்னு சொல்றார். அதுக்கடுத்து சொல்றார், திருவண்ணாமலை மட்டுமல்ல இன்னொரு மலையை சொல்லுகிறார், கைலாய மலையை சொல்லுகிறார். என்ன, கோதை நகர் வாழுகின்ற நாதரிட பாகம் கொண்ட கோமளி அனாதி தந்த குமரேசா, கைலாய மலையில் வாழக்கூடிய சிவபெருமானும் அவருடைய இடபாகத்தில் இருக்கக்கூடிய என்னை ஆதிபராசக்தி தந்த குமரேசா, குழந்தையாக வந்த முருகனே. அதுக்கப்புறம் சொல்றார், இத்தனை முயற்சி பண்ணும் போதும் இந்த முயற்சிகளுக்கு தடையா வரக்கூடிய வினையாகிய அசுரனை வெல்லக்கூடிய முருகனே சொல்றார். கூடி வரக்கூடிய கூடி வந்த அந்த சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த முருகோனேன்னு சொல்றார். இந்த அற்புதமான திருப்புகழை தினமும் பாராயணம் பண்ணுனா மூன்று தரிசனங்கள் கிடைக்கும். ஒன்று திருவண்ணாமலை தரிசனம், இரண்டாவது கைலாய தரிசனம், மூன்றாவது கோடை நகர்னு சொல்லக்கூடிய வல்லக்கோட்டை முருகனுடைய தரிசனம். வல்லக்கோட்டை சென்று முருகனை தரிசனம் பண்ணுங்க. சார் எங்கனால வல்லக்கோட்டை போக முடியாது, இருந்த இடத்திலிருந்தே இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணுங்க. மனதில் எழக்கூடிய தேவையற்ற ஆசைகளை விட்டொழியுங்கள். முருகன் மீது ஆசையை உருவாக்குங்கள். முருகனுடைய திருவடிதான் எனக்கு வேண்டும்னு அன்பை வளர்த்து கொள்ளுங்கள். முருகனுடைய தரிசனம் கிடைக்கும். வாழ்வாங்கு வாழலாம். நன்றி, வணக்கம்.